பல நாடுகளை நீங்க பார்க்கலாம், சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்யறாங்க. அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில, Turkeyயில 40 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்திய குர்துகள் ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க. இஸ்ரேல் எப்பொழுது Lebanon ஐ விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்லை, நாங்க நினைச்ச நேரத்துல வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க. எனவேதான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை. ஐரோப்பா நினைச்சா இந்த முற்றுகையை இல்லாமலாக்கலாம், ஆனா நினைக்க மாட்டேங்கிறாங்க. எனவேதான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம். இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் வழியாக நாங்க 25 லாரிகள்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம். போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்கிட்ட உணவு எடுக்க வந்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காஸா பகுதிகளிலும் அதே போன்று வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் 653வது நாளாகவும் இன்றைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுக்குள்ள எந்த விதமான சமாதான உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை. பாலஸ்தீன போராளிகள் குழுக்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தோஹா கத்தார்ல கத்தாருடைய தலைமையில கத்தாருக்கு துணையாக ஈஜிப்ட், அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய துணையோடு பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலோடு நடத்தி வருகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பேச்சுவார்த்தைகள்ல எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை சரண்டர் ஆக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை வெற்றி கொண்டதாக அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளையும் தங்களுடைய கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற காரணத்தினால அது முடியவே முடியாது, எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதுல பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மிக உறுதியாக இருக்கிறது. எனவேதான் தற்போது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பதற்கான அடிப்படையாக அது மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாள்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை மேற்கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் ஊடகங்கள்ல ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருந்தார். ஹிஸ்புல்லாவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக, தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட அலி அப்துல் முனீம் என்பவர் கொல்லப்பட்ட நினைவு நாளைத்தான் அவங்க கொண்டாடினாங்க. இன்னைக்கு கொண்டாடும் போது அதிலே உரையாற்றியவர் சில முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து Lebanon உடைய இருத்தலையே கேள்விக்குள்ளாக்குகிறது. Lebanon ஏ இருக்கக்கூடாது, Lebanon உடைய பகுதிகளையும் இஸ்ரேல் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே Lebanon இல் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக பின்வாங்காத வரைக்கும், எங்கள் பகுதிகளை அவர்கள் தராத வரைக்கும் நாங்கள் ஆயுதங்களை களைவது என்பது அசாத்தியமானது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா அமெரிக்கா ஒரு முன்மொழிவை முன் வச்சிருக்கிறாங்க. பல நாடுகளை நீங்க பார்க்கலாம், சில சில இடங்கள்ல ஆயுத குழுக்கள் தற்போது ஆயுதங்களை கையளித்து ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வருகிறோம் என்கிற பேர்ல சில காரியங்களை செய்யறாங்க. அதுல மிக முக்கியமாக நடந்ததுதான் துருக்கியில, Turkey யில 40 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்திய குர்துகள் ஆயுதங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். இதே வழியில நீங்களும் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆயிருங்க, நீங்க சரண்டர் ஆயிட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனை இல்லை என்கிற விதமாக அமெரிக்கா ஒரு கோரிக்கையை, ஒரு புதிய முன்மொழிவை Lebanon இடத்துல கொடுத்திருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பாக. அதை பற்றி பேசுகிற போதுதான் இன்னைக்கு நாயிம் காசிம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களை களைய மாட்டோம், நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தேவைப்பட்டால் மீண்டும் தொடர்வதற்கு தயாராக இருக்கிறோம், சரணடைதல் என்கிற பேச்சுக்கே இடமில்லை, இஸ்ரேல் முதல்ல எங்கள் எல்லைகளில் இருந்து வெளியேறணும், வெளியேறினத்துக்கு பிறகுதான் அதை பற்றிய எந்த யோசனைக்கென்றாலும் நாங்கள் செல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறது. மட்டுமல்லாம இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய ஒப்பந்தம் இருக்குல்ல முன்மொழிவு, அதுலயும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதத்தை கீழே வச்சிடணும். ஆனா இஸ்ரேல் எப்பொழுது Lebanon ஐ விட்டு வெளியேறும் என்று சொன்னால் அதற்கு டேட் இல்லை, நாங்க நினைச்ச நேரத்துல வெளியேறுவோம் அப்படிங்கிறாங்க. எனவேதான் இதை பற்றி எந்த விதமான பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயார் இல்லை, ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், தேவை என்றால் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்று சொல்லி இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அந்நியாய தாக்குதல்கள் காசாவினுடைய அப்பாவிகள் 130 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 495 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற மிக மிக ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையான செய்தி வெளியாகி இருக்கு. 495 பேர் காயப்பட்டு 24 மணி நேரத்துக்குள்ள 130 பேர் கொல்லப்படுவது என்பது எப்படி ஒரு மனிதாபிமானம் மிக்கவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒரு செய்தியாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அரபு நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறது சகோதரர்களே. நம்மால் அவர்களுக்கு செய்ய முடியுமானது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது. தயவு செய்து அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். இவ்வளவு அழிவுகளை அவர்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தாங்க முடியாத ஒரு உச்சகட்ட போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த வாரம் தற்கொலைக்கு முயன்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவன் இன்றைக்கு மரணித்து விட்டான் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த வாரம் அவன் என்ன பண்ணான்னா ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டான், தற்கொலைக்கு முயன்று அவன் அவனே ஷூட் பண்ணிக்கிட்டான். அவன் குற்றுயிரும் கொலையுருமாக ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரத்தில் இன்னைக்கு மண்டையை போட்டான், செத்துட்டான்ங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் யுத்தத்தில் அவர்களால் வெல்லவும் முடியவில்லை, போராடவும் முடியவில்லை என்கிற நேரத்தில் உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் சுஜாஇயா பகுதிகளில் 3 மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். 3 மெர்காவா டேங்க்னா கிட்டத்தட்ட 15 பேர் அதுல கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆனா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை பொறுத்தவரை இந்த மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டது தொடர்பான எந்த செய்திகளையுமே இதுவரைக்கும் அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள். சுஜாயியாவினுடைய சுற்றுப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நாசரேத் என்கிற ஒரு பாடசாலை, இந்த பாடசாலைக்கு பக்கத்தில் இருந்த 3 மெர்காவா டேங்குகள் தான் இன்றைக்கு அவர்களுடைய டேண்டம் ஏவுகணைகள் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய 98வது பிரிவினுடைய பாராட்ரூப்பர் படைப்பிரிவும் அதே போன்று கமாண்டோ படைப்பிரிவுகளும் காசாவிலிருந்து வெளியேறுகின்றன என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ரிசர்வ் படைகள்ல ஒன்று மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு ரிசர்வ் படையை கொண்டு வந்து திரும்ப காசாவுக்குள்ள போட போறாங்க. அதுக்காக வேண்டித்தான் இந்த பாராட்ரூப்பர் பிரிவுகளையும் கமாண்டோ படை பிரிவுகளையும் அவங்க வெளியேற்றுறதாக சொல்லி இருந்தாலும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவுக்குள்ள பிரபலமான மிக பாரிய 5 படைப்பிரிவுகள் இயங்குவதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. அவங்க அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு 5 பெரிய படையை நாங்க வச்சிருக்கிறோம்னு காட்டுறாங்க. உண்மையிலேயே 5 படைப்பிரிவுகள் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அல் ஜசீரா செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கு மேலதிகமாக அல் மையாதீன் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படைகளால் தாக்குப்பிடிக்க முடியாத காரணத்தினால அவ்வப்போது படைகளை அவங்க வெளியே எடுத்துட்டு நாங்க வேற படைகளை உள்ள வச்சிருக்கிறோம்ங்கிற ஒரு பிம்பத்தை உண்டாக்க பாக்குறாங்களே தவிர உண்மையாகவே அங்க அப்படியான படை இல்லை. 5 படைப்பிரிவுகள் இருப்பதாக சொன்னாலும் அதை விட குறைவான படைப்பிரிவுகள் தான் அங்கே இருக்கிறது. காரணம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். எனவேதான் ராணுவம் எடுக்கப்படுகிறது, வெளியே எடுக்கப்பட்டுவிட்டு வேறு யாரையும் அனுப்பியதாக அவர்கள் கதை அளந்து கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொண்ட பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தான் தாறுமாறான தாக்குதல்களை தற்போது உச்சமாக நடத்துகிறது. ஏன்னா ஆள் குறைஞ்சிருச்சுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்க உக்கிரமான தாக்குதல்களை தற்போது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக இந்த கிரேட்டா தன்பர்க் அவங்களுடைய தலைமையில அதே போல பிரான்சினுடைய ஒரு எம்பியும் சேர்ந்து கிட்டத்தட்ட 12 பேர் என்ன பண்ணாங்கன்னா, காசாவினுடைய கடற்படை முற்றுகையை உடைக்க போகிறோம் சொல்லி காசாவுக்குள்ள உணவு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கப்பலை எடுத்துக்கிட்டு பயணிச்சாங்க. அந்த கப்பலை இஸ்ரேல் கைப்பற்றியது, அவர்களையும் கைது செய்தது, அவர்களை பிறகு அவர்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்பினார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். அந்த பாணியில மீண்டும் ஹந்தலா என்கிற ஒரு கப்பல் தற்போது பிரான்சினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கேப்ரியல் கட்டாலா தலைமையில மீண்டும் காசாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. பிரான்சினுடைய எம்பி கேப்ரியல் கட்டாரா சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, காசாவினுடைய முற்றுகை என்பது நேற்று இன்றைக்குள்ளதுல 2007ஆம் ஆண்டுல இருந்து இஸ்ரேல் காசாவை முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்குது. ஐரோப்பா நினைச்சா இந்த முற்றுகையை இல்லாமலாக்கலாம், ஆனா நினைக்க மாட்டேங்கிறாங்க. எனவேதான் நாங்கள் இந்த ஹந்தலா என்கிற கப்பல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போறோம். இந்த கப்பல் இடைமறிக்கப்பட்டால் இஸ்ரேல் இன்டர்நேஷனல் லாவை மீறுகிறது என்று அர்த்தம். உண்மையிலே அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்படவில்லை, அடாத்தாக செயல்படுகிறது, ஒரு பேட்டை ரவுடியாட்டம் செயல்படுகிறது என்பதை சர்வதேச மக்களுக்கு புரிய வைப்பதுதான் தற்போது கேப்ரியல் கட்டாரா எம்பியினுடைய வேலையாகவும் இருக்கிறது. அதுக்காக தான் அவர் எடுத்துக்கிட்டு போறார். அவருக்கு எதிரியும் ஏற்கனவே போன கப்பலையும் அவங்க தடுத்துட்டாங்க. இதையும் 100க்கு 99% தடுப்பார்கள். ஆனாலும் அவர்கள் தடுக்க வேண்டும், அது சர்வதேசத்துக்கு செய்தியாகணும், காசாவுக்குள்ள உணவு போக மாட்டேங்குதுங்கிறத காட்டணும் என்பதற்காகத்தான் இந்த வேலையை நாங்க செய்ய ஆரம்பித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு கேப்ரியல் கட்டாலா வெளியிட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவினுடைய ஒரு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில ஹான் யூனுசுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அபாசனல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய உக்கிரமான ஒரு தாக்குதல்கள்ல இன்றைக்கு 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் மொத்தம் 18 பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் இந்த தாக்குதலுடைய நோக்கத்தை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க எப்படியாவது உயிரோட பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம். இப்ப காசாவுக்குள்ள யுத்தம் நடக்குது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்துறாங்க. ஆனால் அந்த தாக்குதல்கள் அவங்க நடத்தினாலும் அவங்களுடைய இலக்காக எது இருக்குன்னு கேட்டா அவங்களை கொல்றதல்ல, உயிரோட பிடிக்கிறது. அப்ப பணைய கைதிகள் கூடுவாங்க இல்லையா, அதற்காகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு World Food Program, ஐநாவினுடைய ஒரு அமைப்பு தான் இவங்களும், அதாவது UNRWA மாதிரி ஒரு அமைப்பு World Food Program. அவங்க இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. காசாவுக்குள்ள இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமினுடைய கிட்டத்தட்ட 25 லாரிகள்ல ஜிக்கிம் கடவை மூலமாக உணவுகள் நாங்கள் எடுத்து சென்றோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் ரஃபா பார்டர் இருக்குது, கரேம் அபோஷரே பார்டர் இருக்குது. இந்த ரெண்டுமே ஈஜிப்ட் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, ஈஜிப்டுக்கும் காசாவுக்கும் இடையில இருக்கக்கூடியது. இந்த ஜிக்கிமை பொறுத்தவரையில இஸ்ரேல் வழியாக வரக்கூடிய பார்டர். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் வழியாக நாங்க 25 லாரிகள்ல உணவுகளை எடுத்துக்கிட்டு போனோம். போகும்போது பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் எங்கள்கிட்ட உணவு எடுக்க வந்தாங்க. அவர்களை நோக்கி இன்றைக்கு இஸ்ரேல் துப்பாக்கி சூடு நடத்தியது. அதுலதான் நிறைய பேர் அந்த காயப்பட்டிருக்காங்க, 130க்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்கிற செய்தி வருது இல்லையா? இதுலதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதை பற்றி செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய World Food Program என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சாப்பிட வழி இல்லாம இருக்கும்போது, சாப்பாட்டை எடுக்க வரும்போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவுக்குள்ள ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய World Food Program சார்பாக வெறும் 25 லாரிகள்ல உணவுகள் போயிருக்கு. 25 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு 25 லாரிகள்ல உணவு போறதுங்கிறது தேக்கரண்டிக்கு சமானமானது. ஆனாலும் இருக்கிறவர்களுக்காவது ஏதாவது கிடைத்து விட்டு போகட்டுமே என்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. எனவே இந்த ஒரு மகிழ்ச்சியான, ஓரளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு 25 லாரியாவது உள்ள போனதே என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறது. அரபு நாடுகள் நினைத்தால் அவங்க நாம ஏற்கனவே சொல்ற மாதிரி ஏர்கிராஃப்ட் மூலமாக கொண்டு வந்து என்ன பண்ணலாம் என்று சொன்னா உணவுகளை போட முடியும். அதை போட மாட்டேங்கிறாங்க. சில சகோதரர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் ஈரான் போடலாம் தானே, ஈரான் ஏன் உணவு போடாம இருக்கிறாங்க என்கிற செய்தி சொல்றாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. முதலாவது காரணம் என்னன்னு கேட்டா, ஈரான் அந்த உணவு போடுகிற வேலைகளை செய்யறதுன்னு சொன்னாலும் காசாவினுடைய வான்பரப்பு இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. எனவே இஸ்ரேல் அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஈரானுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? எந்த விதமான அனுமதியும் ஈரானுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற அனுமதியை யாரு கொடுக்குறாங்கன்னா அரபு நாடுகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற ஜோர்டானுக்கு கொடுக்குறாங்க. ஜோர்டான் வழியாக அரபு நாடுகள் நினைத்தா செய்யலாம். ஆனா ஜோர்டானும் செய்ய மாட்டேங்குது, அரபு நாடுகளும் செய்ய மாட்டேங்கிறாங்க. முதலாவது இஸ்ரேல் அனுமதியை கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா தான் ஈரான் கொண்டாந்து உணவுகளை போட முடியும். இந்த இடத்துல நம்ம ஈரான் இடத்துல இந்த கேள்வியை ஏன் ஈரான் செய்யாம இருக்குங்கிற கேள்வியை முன்வைக்க முடியாது. ஏன்னா ஈரானுக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறு இருக்கிறது நமக்கு தெரியும். எனவே ஈரானால் அதை செய்ய முடியாது. அப்படி செய்ய வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். ஏன்னா அது அவங்க வர்றது மட்டும் இல்லை, அவங்க வரணும் ஜோர்டானுடைய எல்லையை தாண்ட வேண்டியிருக்கு, இன்னும் சில எல்லைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. எனவே அந்த சிக்கல் இருக்கிறதுனால தான் ஈரான் அதை செய்யாம இருக்கிறாங்க. மற்ற நாடுகள் செய்ய முடியும், அவர்கள் செய்யாமல் இருப்பதில் எந்த விதமான பதில்களையும் அவர்கள் சொல்ல முடியாது. வல்ல ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். நம்மக்கிட்ட நிறைய சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா குர்ஆன் கேட்குறாங்க. நான் முஸ்லீம் சகோதரர்கள் குர்ஆனை படிக்கணும், எங்களுக்கு அனுப்புங்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறதுங்கிறது பிரபலங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வீடியோ எடுக்கிறோம், அதை நம்ம உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம் குர்ஆன் கொடுத்துருக்கிறோம்னு. ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் குர்ஆன் கேட்பாங்க இல்லையா, அதுக்காக. இதே நேரத்தில் நிறைய சகோதரர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு குர்ஆன் கேட்கும்போது கொழும்பா இருந்தால் நேரில் போய் கொடுத்துட்றோம். அவுட் ஸ்டேஷனில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம போஸ்ட்டில் அனுப்பி வைக்கிறோம். நான் முஸ்லீம் சகோதரருக்கு நேரடியாக அவங்களுடைய அட்ரஸுக்கே அனுப்பிச்சி வைக்கிறோம். இதை செய்யும் போது என்ன நடக்கும்? சில சகோதரர்கள் என்னென்னா, சில நான் முஸ்லீம் சகோதரர்களுக்கு கீழே வந்து கமாண்ட் அடிக்கிறாங்க, நீங்கள் வந்து மதம் மாற்றம் பண்ணுறீங்க, நீங்கள் எங்களுடைய வேத புத்தகங்களை படிக்கிறதுக்கு ரெடியா, நாங்கள் தர ரெடி அப்படிங்கிறாங்க. நான் அந்த சகோதரர்களுக்கு அந்த கமெண்ட்லேயே போய் நான் ரிப்ளையும் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக தாங்க. உதாரணமாக பைபிள் ஒருத்தர் எனக்கு தர நினைக்கிறாருன்னு சொன்னால் என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அது நேரடியாக கொண்டு வந்து தரலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் போஸ்ட்டில் அனுப்பிச்சு வைங்க. கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்க தர்றாங்கன்னா இன்னும் படிப்போமே. அதே மாதிரி கீதையை தர்றாங்கன்னா கீதையை படிப்போம். எதை தர்றாங்களோ எல்லாத்தையும் படிக்க, எத்தனையோ புத்தகங்களை நம்ம படிக்கும்போது அவர்கள் ஒரு வேதமாக தங்களுடைய வழிகாட்டியாக ஒன்று நம்பும்போது அதை நமக்கு தர நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அதையும் படிப்பதில் நமக்கு எந்த ஒரு பின்வாங்குதலும் கிடையாது தானே. படிக்கிறதுல என்ன வேண்டிய, படிப்போம், நல்ல விவகாரங்கள் இருந்து சொன்னால் அதை எடுத்து மக்களுக்கு சொல்லுவோம், இப்படி ஒரு செய்தியும் இருக்கிறது என்று சொல்லி நல்லது தானே. அதனால் இப்போ நம்ம குர்ஆன் கொடுக்கிறத பொறுத்த வரையில் எதுக்காக கொடுக்குறோம்னா, முதல் விவகாரம் என்னன்னா, இஸ்லாத்தை நிறைய தப்பும் தவறுமாக மக்களுக்கு மத்தியில் இந்த வெஸ்ட் மீடியாக்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. எனவே அதனுடைய அந்த குறைகளை நீக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். குர்ஆன்னா அது ஒரு பயங்கரவாதம் சார்ந்த ஒரு புத்தகம், எல்லா இடத்துலையும் மற்றவனை கொல்ல சொல்லி இருக்குதுன்னா அதை நீங்களே எடுத்து படிச்சிருங்களேன், இருக்குதா இல்லையா? குர்ஆன் உண்மையிலே என்ன சொல்லுது? பெண்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? பெண்களுக்கு என்ன உரிமைகளை கொடுத்திருக்கிறது? ஆண்களை பற்றி குர்ஆன் என்ன பேசுகிறது? விதவைகளை பற்றி குர்ஆன் என்ன பேசுகிறது? ஏழைகளை பற்றி குர்ஆன் என்ன பேசுகிறது? ஆட்சி முறையை பற்றி குர்ஆன் என்ன பேசுகிறது? மற்ற மற்ற செயல்பாடுகள் தொடர்பாக குர்ஆனுடைய நிலைப்பாடுகள் என்ன? Muslims எப்படி இருக்கிறாங்க? குர்ஆன் உண்மையிலே என்ன பேசுது என்கிறதை எல்லாம் எடுத்து படித்தால் ஒரு நல்லெண்ணம் பிறக்குமா இல்லையா? அப்போ நிறைய இந்த ஃபாரின்ல மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் பார்க்குறோமா இல்லையா? குர்ஆனை படிக்கக்கூடிய சகோதரர்கள் குர்ஆனை பற்றி பேசுகிறாங்க. அவங்க நான் முஸ்லீமாக தான் இருக்கிறாங்க, ஆனால் குர்ஆனை பற்றி பேசுகிறார்கள். எனவே முதன்மையான நோக்கமே என்னன்னு கேட்டால், நம்ம இந்த குர்ஆனை கொடுக்கிறதினூடாக கசப்புணர்வுகள் நீக்கப்படும், நம்மை பற்றிய புரிதல்கள் அந்த மக்களுக்கு வருமா இல்லையா? அப்ப பிரபலங்களை தேடி போய் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னா பிரபலங்களுக்கு கொடுக்க சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க, இவருக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்கம்பாங்க. அதனாலையும் கொண்டு போய் கொடுக்குறோம். நம்மளே என்ன பண்றோம்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு குர்ஆன் தர விரும்புகிறோம் அப்படின்னு. உதாரணமா Wimal Weerawansa க்கு நம்ம குர்ஆன் கொடுத்திருந்தோம். Wimal Weerawansa எப்படி அறியப்படுகிற ஒருவர்? நம்பர் 1 இனவாதியாக அறியப்படுகிற ஒருவரா இல்லையா? Wimal Weerawansa இஸ்லாமியர்களை பற்றி கடந்த காலங்கள் இந்த கோவிட் ஜனாசா டைம்ல மற்ற மற்ற நேரங்கள்ல எல்லாம் அவர் நடந்து கொண்ட முறைகள், தேர்தல் காலங்களில் அவர் நடந்து கொண்ட முறைகள் எல்லாம் நமக்கு பெரிய கசப்புணர்வை உண்டாக்கி இருக்குதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவர் நமக்கு எதிராக இருந்தாருங்கிறதுனால அவரை அப்படியே எதிரியாக வைக்கணுமா, தெளிவு கொடுக்கணுமா? நீங்க சொல்லுங்களேன். தெளிவு கொடுத்தா நல்லது தானே. குர்ஆன் இதைத்தான் சொல்லுது, நாங்கள் இப்படிப்பட்டவங்க தான், ஹலால் என்றா இதுதான், பெண்களுடைய ஆடை ட்ரெஸ் கோடு இப்படித்தான், Muslims இப்படிப்பட்டவங்க தான், குர்ஆனை படிங்க என்று சொல்லி கொடுத்துட்டோம்னா நமக்கு அவர் ஆதரவானவராக, அவர் இஸ்லாத்துக்கு வரணும் வராமல் இருக்கணுங்கிறது ரெண்டாவது, அவர் நம்முடைய எதிரியாக இல்லாமல் குர்ஆனை புரிந்து கொண்டவராக இருப்பாரா இல்லையா? எனவே முதல் விவகாரம் என்ன தெரியுமா? எதிரிகளை குறைப்பது என்பதுதான் முதல் காரியமாக இருக்க வேண்டும். தேவையில்லாம புரிதல்ல தவறாக வைத்துக் கொண்டு எதிரிகள் அதிகரித்துக் கொண்டிருக்க கூடாது என்கிறதுனால தான் குர்ஆனை கொடுக்கிறோம். இப்ப கூட நிறைய சகோதரி, இப்ப என்னுடைய வாட்ஸ்அப் பழக்கத்திற்கு நான் முஸ்லீம் சகோதரர்கள் யாரு கேட்டாலுமே அவங்களுக்கு நம்ம குர்ஆனை போஸ்ட்ல வச்சிருவோம், நேரில் கொண்டு கொடுக்கவும் செய்வோம் தாராளமாக. நான் முஸ்லீம் சகோதரர்கள் கேளுங்க, யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு குர்ஆனை நாங்கள் சிங்களம் தமிழ் மொழிகளில் தருவதற்கு தயாராக இருக்கிறோம்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால் ஒரு சம்பவத்தையும் இதுக்கு சொல்லணும். ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு மருத்துவர் என்ன தொடர்பு கொண்டார். கொழும்புல ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் மருத்துவராக இருக்கிறாரு. தொடர்பு கொண்டு, பிரதர் எனக்கு ஒரு குர்ஆன் வேணும், கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அவரை குர்ஆனை கொடுக்கறதுக்காக அவரை சந்திக்கிறதுக்கு போனேன். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை தான் போகிறோம். காலையிலே அவரை சந்திக்கிறதுக்காக போய் மருத்துவமனையில் அவரை சந்தித்து குர்ஆனை நான் கொடுத்து மற்றவங்களுக்கு எப்படி அந்த குர்ஆனுடைய சாப்டர்ஸை புரிய வைப்போமோ அது மாதிரி புரிய வச்சோம். வீடியோ எல்லாம் நம்ம எடுக்கலை. அவர் ஒரு மருத்துவர், அவர் ஹாஸ்பிட்டலில் சேவை செய்யக்கூடிய ஒருவர். கொடுத்ததுக்கு பிறகு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் ஒரு செய்தி என்ன சொன்னார்னா, நான் கடந்த சில நாட்களாகவே அதிகாலையிலேயே எழும்பி நீங்கள் தொழுகிற ஃபஜ்ருடைய தொழுகை இருக்குதா இல்லையா? நாங்கள் இஸ்லாமியர்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், காலையில் அதிகாலை நேரத்தில் ஃபஜ்ரு தொழுகை தொழுவோம். 5, 5:30, 4:30 அந்த ஒரு காலகட்டத்துக்கு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தொழுவோம். இந்த தொழுகையை காலையில் அவர் எந்திரிச்சிருவாராம். எந்திரிச்சிட்டு நான் ஏன் சும்மா இருக்கணும், நம்ம தொழுவோமே அப்படின்னு சொல்லி நான் இப்போ தொழ ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் இருக்கும்போது பாங்கு சத்தத்துக்கு நான் எழும்பிடுவேண்டலாம்னு சொல்லுவார். இவர் என்னன்னா அந்த டைமுக்கு எழும்பி நான் தொழுவுறேன், அப்போ நிறைய இஸ்லாம் சார்ந்து நான் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிக்கிறேன், அப்போ தான் குர்ஆன் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு பார்க்கும்போது உங்கள் வீடியோ நிறைய பார்ப்பேன், அதில் குர்ஆன் கொடுக்குற காட்சிகளை நான் பார்த்தேன், அதான் உங்களை தொடர்பு கொண்டேன் அப்படின்றாரு. உண்மையிலேயே எனக்கு ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது. குர்ஆனை தேடி படிக்கிறதுங்கிறது ஒன்று, தொழுகையிலும் அவர் ஈடுபடுகிறார் என்பது ரெண்டாவது. நம்மள எத்தனை பேர் ஃபஜ்ரு தொழுகை மற்ற தொழுகைகளில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்கிற கேள்வியும் எனக்குள் அந்த நேரத்தில் எழாமல் இல்லை. அவருக்கு நாங்கள் திருமறை குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை கொடுத்து மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அழகான ஒரு புத்தகம் அது. அதனுடைய சிங்கள வேர்ஷன் நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ளாக அதையும் நாங்கள் வெளியிட்டுருவோம். சிங்கள புத்தகம் நபிகள் நாயகத்தை பற்றி ஒரு அற்புதமான புத்தகம். அதே மாதிரி இதுதான் இஸ்லாம் என்கிற ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல இஸ்லாம்டா என்ன என்கிற ஒரு புத்தகம். இந்த மூணையும் கொடுத்து அவர் கொடுக்கும்போது அதை அவர் நெகிழ்ந்து எடுத்தது, அதில் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் மனம் குளிர்கிறது மட்டுமல்ல, ஒரு இன நல்லுறவு, அதே போன்ற ஒரு சகோதரத்துவம், குர்ஆனை விரும்பி படிக்கிற அந்த தொனி, குர்ஆனை படிப்பதற்கு முன்பதாகவே இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஃபஜ்ர் தொழுகைக்காக அவர் முனைப்பு காட்டியது என்று எல்லாமே எனக்குள்ளேயே பல கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறது. நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் மார்க்க ரீதியாக பக்குவப்படணும், இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம யோசிக்க தேவையில்லைங்க. நம்ம அத்தனை பேரும் இங்கே யாருமே மகான்கள் கிடையாது, எல்லோருமே மனிதர்கள் தான். நம்ம ஒவ்வொருவரும் இபாதத்தில், வணக்க வழிபாடுகளில், செயல்பாடுகளில், பிசினஸில் எல்லாத்துலேயுமே நிறைய பக்குவப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு இஸ்லாத்தை தேடக்கூடியவர் எவ்வளவு பக்குவமாக ஆர்வமாக தேடுகிறார் எனும் போது நம்ம அதை விட கூடுதலாக இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் ஒரு 10 தடவையாவது குர்ஆனை மீண்டும் மீண்டும் படிக்கணும் என்கிற ஆர்வம் எனக்கு மேலிட்டது அந்த சம்பவங்களை பார்க்கும்போது. எனவே குர்ஆனை யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நான் முஸ்லிம்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வேலையை எந்த நாட்டில் இருந்தாலும் பண்ணுங்க, நல்லது தானே. ரெண்டாவது, குர்ஆன் கொடுக்கறதுனால ஒன்றும் இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது. அது குர்ஆன் ஒரு மதத்தினுடைய வேத நூலை யாருக்கும் யாரும் அன்பளிப்பு செய்யலாம், அந்த அடிப்படையில் தான் செய்யணும். இதுக்காகத்தான் குர்ஆன் கொடுக்கிற அந்த திட்டத்தையே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சிங்கள தமிழ் மொழிகளை நமக்கு யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே நீங்களும் கிடைக்கிற போதெல்லாம் நான் முஸ்லிம் சகோதரர்களுக்கு குர்ஆனை கொடுங்க, படிக்க சொல்லுங்க, இன நல்லுறவு பெருகும். நம்மை பற்றிய குற்றம் குறைகளை அவர்கள் என்ன யதார்த்தம் என்ன, உண்மை என்ன, பொய் என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். எதிர்காலத்தில் இனவாதங்கள் தூண்டப்படுகிற போது அப்படி இல்லை இப்படித்தான் அவங்களே விளக்கம் சொல்லுகிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். நமக்கு தெரியும், தமிழ்நாட்டிலெல்லாம் பிரச்சனை வரும்போது அன்றைய மதுரை ஆதீனம் வெளிப்படையாக பேசியதாக இருக்கலாம். இன்றைக்கும் பல கருப்பையா போன்றவர்கள் பேசுகிற பேச்சுக்கள், அதே போன்று மே 17 இயக்கத்தினுடைய தலைவர்கள் பேசுகிற பேச்சுக்கள், குர்ஆனை படித்துவிட்டு பல பேர் சொல்லுகிற கருத்துக்களை எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இலங்கையிலும் நான் ஒரு முறை ராஜித சேனாரத்னையை சந்திக்கிற போது ராஜித சேனாரத்ன அற்புதமாக இஸ்லாமியர்களை பற்றி புரிந்து வைத்திருந்தார். முஸ்லிம்களை பற்றி அழகான பல கருத்துக்களை சொன்னால் ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் இவ்வளவு விவரத்தோடு இருக்கிறாரே, நல்ல தெளிவா இஸ்லாத்தை பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறாரே, குர்ஆனை படிச்சிருக்கிறாரே என்கிற மாதிரி நான் அதை அன்றைக்கே சந்தோஷப்பட்டேன். அது மாதிரி முடிந்த வரைக்கும் இந்த காரியங்களை நம்ம செய்யணுங்கிறதுனால தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுல வேற எந்த சில பேர் வந்து இவர் எதுக்கு தெரியுமா அது கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அவங்களா நினைச்சுக்கிட்டு இதை ஒரு ஃபேமஸுக்காக கொடுக்குறாரு, சரி அதுக்காகவாவது கொடுத்துட்டு போங்களேன், நம்ம அல்லாஹ்வுடைய உதவியில நம்முடைய உள்ளத்தை இறைவன் அறிந்தவன், அது வேற விஷயம். இப்படி சொல்லுகிறவர்கள் அதுக்காக வேண்டியாவது நீங்களும் கொடுங்களேன், அப்படியாவது அந்த மக்களுக்கு செய்தி போயிடட்டுமே என்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். எனவே குர்ஆன் கொடுக்கிறது என்பது நம்முடைய கடமை, அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும், செய்யாமலாம் இருக்க முடியாது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் 5 நேர தொழுகைகளிலும் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.